எளியோரின் சிறுமையை அவர் அற்பமாக எண்ணவில்லை, அதை கவனியாமல் இருந்துவிடவும் இல்லை. தமது முகத்தை அவர்கள் மறைக்கவும் இல்லை, தம்மை நோக்கி அவர்கள் மன்றாடுகையில் அவர்களுக்கு செவி சாய்த்தார். திருப்பாடல்கள் 22:24வது வசனம். மாதத்தினுடைய வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் இந்த மாதத்தை துவங்குகின்ற இந்த நாளிலே ஆண்டவர் தாமே ஒவ்வொரு நாளும் தம்முடைய சிறகின் மறைவிலே உங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களையும் பாதுகாவலையும் வழி நடத்தலை தந்து பாதுகாப்பாராக. ஆமென். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு அழகான வாக்கு கொடுத்திருக்கிறார். எளியோருடைய விண்ணப்பத்தை கேட்கின்றார், அவர்களுக்கு முகத்தை மறைக்கவில்லை, அவர்களை செவி சாய்த்து கூர்ந்து கவனிக்கின்றார். அப்படின்னா இதுக்கு ஒரே ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா மோசேங்க. மோசே இந்த மலை நாட்டுல அவர் வாழ்ந்து அவர் வந்து ஆடுகளை மேய்ச்சிட்டு இருந்தார். திடீர்னு ஒரு முட்புதர் எரிகிறது, அது வழியா கடவுள் வந்து பேசுறார். இப்போ அவர் ஆடு மேய்த்திருந்த மோசே இடத்துல வந்து வாலண்டியரா வந்து கடவுள் பேசுறாரு. என்ன சொல்றாரு? எகிப்துல என் மக்களை வந்து கஷ்டப்படுறாங்க, நான் வந்து அவங்க துன்பத்தை பார்த்தேன், கேட்டேன், அவங்கள நான் வந்து பாதுகாக்க போறேன், அவங்கள மீட்பதற்காக நான் இறங்கி வந்தேன் அப்படின்னார். சரி, ஓகே ஓகே, நம்மளா இருந்தா என்ன சொல்லியிருப்போம்? அப்படியே கடவுளே ரொம்ப சந்தோஷம், போய் மீட்டுட்டு வாங்கன்னு சொல்லியிருப்போம். இப்போ என்ன சொல்றாருன்னா, மோசே நீங்க போங்க அப்படின்னும் போது கடவுள் சொன்ன உடனே மோசேக்கு ஒண்ணுமே புரியல. என்ன இது, கடவுள் என்ன அனுப்புறாரு? ஒரு மைண்ட்ல அவருக்கு ஓடி இருக்கலாம். ஆனா கடவுள் எடுத்து அவர் எந்த கேள்வியும் கேட்கல. என்னையே அனுப்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கல, அமைதியா தான் இருக்காரு. அப்ப கொஞ்சம் தயக்கமும் இருந்திருக்குது. ஏன்னா பார்வோன் முன்னாடி எல்லாம் போய் நின்று பேசுவது என்பது அல்லது திரள் கூட்டான மக்களை ஒன்றிணைப்பது என்பது மோசே என்கிற ஒரு தனி மனிதனால இது கூடாத காரியம், அவ முடியாது. அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இந்த இடத்துல நீ போ, நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு ஒரு வாக்கு கொடுக்கிறார். அப்போ இவர் என்ன சொல்றாரு? நான் அவர்களை மீட்கிறேன், அவர்களை மீட்பதற்காக நான் இறங்கி வந்தேன், அவர்களுக்கு செழிப்பான வளமான பாலும் தேனும் வழிந்தோடுகிற நாட்டை அவங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்றாரு. கொடுக்கிறேன்னு சொல்றவர் அவர் அவர்களை மீட்பதற்கு இறங்கி வந்தவர், அவரெல்லாம் போய் கூட்டிட்டு வரணும். ஆனால் இங்கே மோசே அழைக்கிறார். அப்போ மோசே என்ன செய்யறாருன்னா, ஒரு நிமிடம் தன்னை யார் என்று பார்க்கிறார். அப்ப நான் யாரு, என்ன சாதாரணமான ஒரு மனிதன், என்ன ஏன் கடவுளை கூப்பிடுறீங்க, அப்ப நான் யார்? அப்ப கடவுள் ஒருவேளை கேள்வி கேட்கல, கேட்டுதான் என்ன சொல்லியிருப்பாரு? மோசே, நீ மோசேவா இருக்கிறதுனால உன்னை நான் அழைச்சிருக்கிற, நீ எளிமையா இருக்கிற, உன்னை அழைச்சிருக்கிற, ஆனா நீ உன்னால முடியும் என்பதல்ல, நான் உன் கூட இருக்கிறேன். நீ உன்னால தனி மனிதனா அது முடியாது. ஆனால் என்னுடைய ஆற்றலால், நான் கொடுக்கிற சக்தியால நிச்சயமாக உன்னால எப்படிப்பட்ட காரியத்தையும் செயல்படுத்த முடியும். பார்வோன் முன்னாடி பேச முடியும், திரள் கூட்ட மக்களை உன்னால் ஒன்றிணைக்க முடியும், அவரை வனாந்தரத்தில் அவர்களை வழி நடத்த முடியும். இதெல்லாம் எப்ப சாத்தியமாக தெரியுமா? உன் கூடவே நான் இருப்பேன், உன் கூடவே நான் வழி நடத்துவேன் அப்படின்னு கடவுள் சொல்றார். இப்போ இந்த கடவுள் சொல்றார், நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் அப்படின்னு முதல்ல வெளிப்படுத்துறாருல. அப்ப I am that I am, I am, அப்ப இருக்கிறேன், எங்க இருக்கிறேன் அப்படின்றது நம்ம யோசிக்கணும். அப்ப கடவுள் எப்படி இருக்கிறார் அப்படின்னா, அதாவது பார்வோ கிட்ட போய் நின்னு பேசும்போது அங்க நிக்கிறாரு, அங்க இருக்கிறாரு. அவர் மக்கள் இடத்துல பேசும்போது அங்க இருக்கிறாரு. அடையாளங்கள் செய்யும் பொழுது, அற்புதங்கள் செய்யும் அங்க இருக்கிறாரு. அவர் மக்கள் வழியில வழி நடத்தி வரும்பொழுது மக்களுடைய தேவைகள் சந்திக்கப்படுவது அங்கே இருக்கிறாரு. செங்கடலை பிளக்கின்ற நேரத்தில் இருக்கிறார். எல்லா நிலைகளிலும் கடவுள் கூடவே இருக்கிறார். அதுதான் நான் இருக்கிறவராக இருக்கிறேன் இருக்கிறேன்னு சொல்றது என்னன்னா, எங்கெல்லாம் மக்கள் தேவைகள் இருக்குதோ, எங்கெல்லாம் மக்கள் கடவுளை நோக்கி மன்றாடுறோ, அங்கெல்லாம் கடவுள் நான் இருக்கிறேன் இருக்கிறேன் என்பதை கடவுள் தன்னுடைய இருப்பு நிலையை கடவுளாக வெளிப்படுத்துறதை நம்ம பார்க்கிறோங்க, பார்க்க முடிகிறது. அப்போ பிரியமானவர்களே, அன்றைக்கு மோசேயை ஆண்டவர் அழைத்திருக்கிறார். ஒரு பெரிய வரலாற்றிலே ஒரு பெரிய செயல்படுத்துவதற்காக, ஒரு காரியத்தை நடப்பிப்பதற்கு அழைக்கின்றார். ஒரு சாதாரண மனிதன் அழைக்கிறார். நான் யார், என்னால முடியுமா என்று சொல்லும் பொழுது, ஒரு எளிய மனிதனை கொண்டு உன்னால முடியும், ஏனென்றால் நான் உன் கூட இருக்கிறேன்னார்ல. இன்னைக்கு இந்த புதிய மாதத்துல நம்ம காலடி எடுத்து வச்சிருக்கோம். ஒருவேளை நமக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கலாம். இந்த மாதத்துல என்னால் இது எப்படி செயல்படுத்த முடியும், என் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்குது, ஆனா இதை நான் எப்படி சந்திக்க போறேன், இந்த சவால் எனக்கு இருக்கிறது, நான் இதை எப்படி மேற்கொள்ள போகிறேன், பல கேள்விகள் பல ஐயங்கள் நமக்கு இருக்கலாம், பல போராட்டங்கள் நம்ம முன்னாடி இருக்கலாம். ஆண்டவர் சொல்ல, நான் உன் கூட இருக்கிறேன், மோசே கூட இருந்தேன்ல, உன் கூட நான் இருக்கிறேன்றார். அப்போ இருக்கிறவராக இருக்கிறேன்னு சொல்லும்போது ஆண்டவர் என்ன சொல்றனா, அந்த பிரச்சனைகள் நடுவே, அந்த தேவைகள் நடுவே, உன்னுடைய சுகவீனத்தின் நடுவே அவங்க கூடவே இருக்கிற உனக்கு நான் பலத்தை தருகிறேன், என்னுடைய ஆற்றலை தரேன், என்னுடைய சக்தியை தரேன், நீ கவலையப்படாத அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அந்த இஸ்ராயல் மக்களை கொண்டு வந்து அழகான வளமான ஒரு செழுமையான நாட்டிற்குள்ள கொண்டு வந்து விட்டது போல நம்மையும் ஆண்டவர் செழுமையான பாதையில கொண்டு செல்ல ஆண்டவர் சித்தமா இருக்கிறார். அப்புறம் என்ன, சந்தோஷமா இந்த மாதத்தை நீங்கள் துவங்குங்கள், இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்க வாழ்விலே வளத்தையும் செழுமையும் இந்த மாதத்திலே கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த புதிய மாதத்திற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த புதிய மாதம் எங்கள் எல்லோருக்கும் ஆசீர்வாதமாய் அமைய நீர் கிருபை தாரும். மீட்பர் இயேசுவினை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.